அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மல்லிகை பூவை கனவில் காணக்கூடிய இருபது விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். தாங்கள் மல்லிகை பூவினுடைய கனவு இரண்டு விதமான கனவுகளை விளக்க உரையாளர்கள் எழுதுறாங்க. ஒன்றுக்கு ஒன்று அப்படியே டிஃபரெண்டானது, ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான இரு விதமான விளக்கங்களுக்கு இருக்கிறது. அதனால நீங்க மல்லிகை பூவை கனவுல பார்க்கறது அதனுடைய ஆரம்பத்தை மட்டும் வச்சு அது நல்ல கனவு, அல்லது அதனுடைய முடிவை மட்டும் வச்சு அது கெட்ட கனவு அப்படின்னு முடிவு செய்யக்கூடாது. தாங்க இதை முழுதாக இதை கவனிச்சா மட்டும்தான், இதை உள்வாங்கினா மட்டும்தான் மல்லிகை பூவை கனவில் காணக்கூடிய ஒரு முழுமையான விளக்கம், அதனுடைய அமைப்போடு சேர்ந்த கனவு இது. அதாவது அந்த எந்த மாதிரி கனவு பார்க்குறீங்க, வெறும் மல்லிகை பூவை கனவு பார்க்கறது அப்படிங்கிறதோட மட்டும் இல்லை, அதை யார் பார்க்குறாங்க, அதை ஒரு பெண் பார்க்குறாங்களா, ஒரு ஆண் பார்க்குறாரா, அந்த பெண் ஆணிடமிருந்து தனது கணவனிடமிருந்து அந்த மல்லிகை பூவை பெறுகிறாரா, அல்லது வேற யாற்றிருந்தும் பெறுகிறாரா, அல்லது கற்றாரா, அல்லது கோர்க்கிறாரா, இந்த மாதிரி தனித்தனியான விளக்கங்கள் கொண்ட ஒரு விளக்கம் இது. அதனால இதை கொஞ்சம் கவனமாக தாங்க தெரிந்து கொள்ளுங்க. பொதுவாக எல்லா கனவினுடைய விளக்க வீடியோஸும் நம்ம இதை சொல்ல மாட்டோம். ஆனால் மல்லிகை பூவினுடைய கனவுல இந்த மாதிரி இருவேறுபட்ட விளக்கங்கள் இருக்கிறதுனால, அப்படியே ஒண்ணுக்கு ஒன்று டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால இதை நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். முதலாவதாக மல்லிகை பூவை கனவில் காண்பது நோயிலிருந்து விடுதலை பெறுவது, லாபம் பெறுவது, மேலும் குழந்தை செல்வங்களில் மிகைப்பு ஏற்படுவது ஆகியவைகளின் அடையாளமாகும். இரண்டாவதாக ஒருவர் மல்லிகை செடியை தன்னுடைய வீட்டில் நடுவது போன்று கனவு கண்டால் அவருடைய கண்ணியத்தில் அந்தஸ்தில் உயர்வு ஏற்படும், அவருடைய பதவியில் உயர்வு ஏற்படும், அவருடைய குழந்தை செல்வங்கள் வம்சத்தில் அல்லாஹ் விஸ்திரத்தை ஏற்படுத்துவான், அதிகரிப்பை ஏற்படுத்துவான், மேலும் அவருக்கு புதிய வேலை கிடைக்கப்பெறும் என்பதனுடைய அடையாளமாகும். மூன்றாவதாக மல்லிகை பூவினுடைய பூங்கொத்தை ஒருவர் கனவில் பார்க்கிறார். பூங்கொத்து ஃபுல்லா மல்லிகை பூ, அது ஒரு பூங்கொத்தாக இருக்குதுன்னா சண்டை மற்றும் கருத்து வேறுபாடுகளின் அடையாளமாகும். நான்காவதாக மல்லிகை பூங்கொத்தை அவர் கையில் எடுப்பது போன்றோ அல்லது மல்லிகை பூங்கொத்து அவரது கையில் இருப்பது போன்றோ அவர் கனவு கண்டால் அது நற்செய்தியின் அடையாளமாகும், நிம்மதியின் அடையாளமாகும், சிரமத்தில் இருந்து ஈடேற்றம் பெறுவதன் அடையாளமாகும். இதுக்கு முன்னாடி பார்த்த விளக்கத்துல மல் வெறும் மல்லிகை பூங்கொத்தை மட்டும் கனவுல பார்த்தா அந்த விளக்கம், மல்லிகை பூங்கொத்தை கையில் இருப்பது போன்றோ அல்லது எடுப்பது போன்றோ பார்த்தா இந்த விளக்கம், ரெண்டுக்கும் அப்படியே வேறு வேறான விளக்கங்கள் உண்டு, நாங்க தாங்க கவனிச்சுக்கணும். ஐந்தாவதாக மல்லிகை பூவை அவர் விலை கொடுத்து வாங்குவது போன்று கனவு கண்டா, காசு கொடுத்து மல்லிகை பூ வாங்குறார், இந்த மாதிரி கனவு கண்டா அது கண்ணியத்தின் அடையாளமாகும், உயர்வின் அடையாளமாகும், அந்தஸ்தில் உயர்வு ஏற்படுவதன் அடையாளமாகும், நிம்மதியின் அடையாளமாகும், மகிழ்ச்சியின் அடையாளமாகும். மேலும் அவர் திருமணமாகாத ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். ஆறாவதாக மல்லிகை பூவை இவர் விற்பனை செய்வது போன்று கனவு கண்டால் பிரபல்யமாகுவது, மேலும் இவருடைய கவலை மற்றும் துன்பம் தூரமாகுவதன் அடையாளமாகும். ஆறாவதாக மல்லிகை பூவை மற்றவரிடமிருந்து இவர் வாங்குவது போன்று கனவு கண்டார், மற்றவங்க யாரோ கொடுக்கறாங்க, இவர் வாங்குறார், அல்லது இவருக்கு கொடுக்கப்படுகிறது, யாராவது ஒருத்தர் வந்து இவர் க மல்லிகை பூவை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இவர் கனவு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா சுகபோகமான வாழ்க்கை, கணவன் மனைவி ஒன்றாகுவது, மேலும் குழந்தைகள் கிடைக்க பெறுவது, கவலைகள் துன்பங்கள் தூரமாகுவது, மேலும் அவ்வாறு அவர் திருமணமாகாத ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடக்க இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். ஒன்பதாவதாக மல்லிகை பூவின் மாலையை இவர் கோர்க்கிறார், அல்லது மாலையை கட்டுகிறார், அல்லது மல்லிகை பூவை கோர்க்கிறார். ஒவ்வொரு மல்லிகை பூவாக கோர்க்கிறாங்க, ஒண்ணு சேர்த்துறக்காக வேண்டி கோர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்பொழுது கண்ணியம் மற்றும் உயர்வின் அடையாளமாகும், செல்வச் செழிப்பின் அடையாளமாகும், கணவன் மனைவி ஒன்றாக இருப்பதன் அடையாளமாகும். அவ்வாறு திருமணமாகாத ஆணோ பெண்ணோ இந்த கனவை கண்டால் அவர்களது மனதிற்கு பிடித்தமான மிக அழகான ஜோடியுடன் அவர்களுக்கு திருமணம் நடைபெறும் என்பதனுடைய அடையாளமாகும். பத்தாவதாக மல்லிகை பூவின் மாலையை இவர் உண்டாக்குவது போன்று கனவு காண்கிறார் என்றால் இவருடைய வாழ்க்கை துணையின் அன்பு இவருக்கு கிடைக்கப் பெறுவது, கவலை மற்றும் துன்பம் தூரமாகுவது, மகிழ்ச்சி ஏற்படுவது. மேலும் திருமணமாகாத ஆணோ பெண்ணோ இந்த கனவை கண்டால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். பதினொன்றாவதாக மல்லிகை பூவின் மாலையை ஒருவர் தான் சூடிக்கொள்வது போன்று கனவு கண்டால், அவர் மல்லிகை பூவினுடைய மாலையை அவர் சூடிக்கிறார், அந்த மாதிரி அவர் கனவு பார்த்தார் அப்படின்னு சொன்னா சுகபோகமான வாழ்க்கையின் அடையாளமாகும், மகிழ்ச்சியின் அடையாளமாகும், கணவன் மனைவி ஒன்றாக இருப்பதன் அடையாளமாகும். மேலும் திருமணமாகாத ஆணோ பெண்ணோ இந்த கனவை கண்டால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாகும். பனிரெண்டாவதாக மல்லிகை பூவின் மாலையை அவர் கையில் அணிந்திருப்பது போன்று கனவு காண்கிறார், அல்லது மல்லிகை பூவை அலங்கரிக்கப்பட்டதாக அவருடைய தலையில் அணிந்திருப்பது போன்று கனவு காண்கிறார். தலையில் அவருடைய தலையில மல்லிகை பூ அலங்கரிக்கப்பட்டதாக வைக்கப்பட்டிருக்கு, அது ஒரு கிரீடம் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி அவர் கனவு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் திருமணமாகாத ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடக்கப்பெறும் என்பதனுடைய அடையாளமாகும். அனைவருடைய உள்ளத்திற்கும் பிடித்தமானவராக அவராகுவார் என்பதனுடைய அடையாளமாகும். மேலும் கணவன் மனைவி ஒன்றாக இருப்பதன் அடையாளமாகும். பதிமூன்றாவதாக மல்லிகை செடியிலிருந்து மல்லிகை பூவை இவர் பறிக்கிறார். இப்படி கனவு கண்டால் பிரபல்யமாகுவது, வெற்றி கிடைக்கப் பெறுவது, நற்பெயர் ஏற்படுவது, மேலும் திருமணமாகாத ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடக்கப்பெறுவது, கணவன் மனைவி ஒன்றாக இருப்பது, குழந்தைகள் கிடைக்கப் பெறுவது ஆகியவற்றின் அடையாளமாகும். பதினான்காவதாக மல்லிகை பூவை காய்ந்ததாக ஒருவர் கனவு பார்க்கிறார். காஞ்சு போன மாதிரி இவர் கனவு பார்க்கிறாருன்னு சொன்னா துன்பம் மற்றும் கவலையின் அடையாளமாகும். அவருடைய நேசத்திற்குரியவர்களின் இறப்பின் அடையாளமாகும், மரணத்தின் அடையாளமாகும். நேசத்திற்குரியவர்கள் இறந்துருவாங்க. இது போன்ற இடங்கள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் கடைசியில இன்ஷா அல்லாஹ் தங்களுக்கு சொல்லுவேன். இந்த மாதிரி கெட்ட கனவுகள் வந்துச்சுன்னா அது என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் கடைசியில என் காலையும் இன்ஷா அல்லாஹ் நான் பின் செய்யறேன், தங்க பார்த்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அது சம்பந்தமாக நம்ம போட்டிருக்கிற வீடியோ நான் பின் செய்யறேன் இன்ஷா அல்லாஹ்.
நாங்கள் பார்த்துக் கொள்ளுங்க. பதினைந்தாவதாக ஒரு கர்ப்பிணி பெண் மல்லிகை பூவை கனவில் கண்டால் அவர்களுடைய அந்தஸ்தில் உயர்வடைதல், மேலும் ஒரு அழகான பெண் குழந்தை அவர்களுக்கு கிடைக்கப்பெறுதல் ஆகியவைகளின் அடையாளமாகும். பதினாறாவதாக திருமணமான ஒரு பெண் மல்லிகை பூவை கனவில் கண்டால் அவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான இரவுகள் கிடைக்கப் பெறுவது, மேலும் குழந்தைகளின் மூலமாக அவர்களுக்கு நிம்மதி ஏற்படுவது, கண்ணியம் மற்றும் அந்தஸ்தில் உயர்வு ஏற்படுவது ஆகியவைகளின் அடையாளமாகும். பதினேழாவதாக திருமணமாகாத ஒரு ஆண் மல்லிகை பூவை கனவில் கண்டால் அவருக்கு திருமணம் நடக்கப் பெறுவது, மேலும் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கப் பெறுவது, சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கப் பெறுவது, அந்தஸ்தில் உயர்வு ஏற்படுவது, பதவியில் உயர்வு ஏற்படுவது ஆகியவைகளின் அடையாளமாகும். பதினெட்டாவதாக ஒருவர் அவருடைய தோழர், அவருடைய நண்பர் வந்து இவருக்கு மல்லிகை பூவை தருவது போன்று கனவு கண்டால் இருவருக்கும் மத்தியில் பிரிவு ஏற்படும், இருவருக்கும் மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும், அதனால் இருவரும் பிரிந்து விடுவார்கள் என்பதனுடைய அடையாளமாகும். பத்தொன்பதாவதாக இதுதான் இதுவரைக்கும் நம்ம பார்த்த எல்லா விளக்கங்களிலிருந்தும் அப்படியே உல்டாவாக மாறுற விளக்கம். என்ன விளக்கம்? ஒரு பெண் அவர் மல்லிகை செடியிலிருந்து மல்லிகையை பறிக்கிறார். அந்த மல்லிகை பூவை தனது கணவருக்கு பெண் கொடுக்கிறார். கணவர் இவரு கொடுக்கல, கணவருக்கு இவரு கொடுக்கிறார். இந்த பெண் மல்லிகை பூவை கணவருக்கு கொடுக்கிற மாதிரி கனவு கண்டா அந்த பெண்ணுக்கு அவரது கணவர் தலாக் கொடுத்து விடுவார் என்பதனுடைய அடையாளமாகும். இருபதாவதாக ஒருவர் தனக்கு கீழ் வேலை பார்க்கும் ஒரு நபருக்கு மல்லிகை பூவை தருகிறார். அவருக்கு கீழே வேலை பார்க்கிறவங்களுக்கு மல்லிகை பூவை தந்தால் அவர் இவரை விட்டும் வெளியேறி விடுவார், வேலையை விட்டும் சென்று விடுவார், ஓடி விடுவார் என்பதனுடைய அடையாளமாகும். இந்த கனவினுடைய விளக்கத்துல ஒரு சில விளக்கங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். முக்கியமாக இந்த பத்தொன்பதாவது ரொம்ப ஒரு கவலைக்குரிய ஒரு விளக்கம் அது. இந்த மாதிரி ஒருவர் கனவு கண்டுவிட்டால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கனவுங்கிறத அல்லாஹ் கொடுக்கிறதே அதுல இருந்து நம்மளை பாதுகாக்கிறது தான். இல்லாட்டி அல்லாஹ் செஞ்சு முடிச்சிருவானே, கனவு கொடுக்க மாட்டான்ல. இந்த மாதிரி உனக்கு வர இருக்கு, பாதுகாத்துக்குங்கன்னு சொல்றதுக்காக வேண்டி அந்த கனவை அல்லாஹ் கொடுக்கிறான். நம்ம உடனே என்ன செய்யணும்? நம்முடைய செயல்பாடுகள்ல ஏதேனும் அல்லாஹுவுக்கு பிடித்தமில்லாத செயல்பாடுகள் இருக்கிறதா அதை பார்த்து நம்ம உடனே சரி செய்யணும். உண்மையான தௌபா செய்யணும், அல்லாட்ட அந்த பாவத்திலிருந்து வெளிவரணும் முதலாவது. இரண்டாவதாக நம்முடைய செல்வ செழிப்பிற்கு தோதுவான ஒரு சதக்காவை தாங்கள் செய்திடணும். உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல செல்வ செழிப்பு இருக்கா, சதக்காக்கள்ல ஆகச் சிறந்தது ஒரு ஆடு கொடுப்பது. நம்ம ஒரு ஆடை கொடுத்துடணும், குர்பானி கொடுத்து ஒரு ஆட்டை நம்ம சதக்கா பண்ணி அதனுடைய சிறிதளவும் நம்ம வீட்டுக்கு எடுத்துக்காம மொத்தத்தையும் நம்ம மக்களுக்கு கொடுத்துடணும், ஏழைகளுக்கு அதை பங்கிட்டுறணும். இது இரண்டாவது. அல்லது நம்ம பொருளாதார சூழ்நிலை ஆடு கொடுக்குற அளவுக்கு இல்லை அப்படின்னு சொன்னா அப்ப ஒரு பதினோரு பேர்த்துக்கு உணவு, இருபத்தொரு பேர்த்துக்கு உணவு, இந்த மாதிரி நம்ம உணவாக நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறது. இதனோடு சேர்ந்து அல்லாஹ்விடத்தில் பலமான துவாக்களில் நம்ம ஈடுபடுறது.
தொடர்ந்து அல்லாஹ்ட்ட துவா செய்தரணும். அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு கனவு பார்த்தேன், உடனே என்னை பாதுகாத்துடுறா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட துவா செய்யறது. வலிமார்களுக்கு யாசீனை ஓதி எத்தி வைத்து அவர்களுடைய பொருட்டை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்வது, இது நம்மளை என்ன செஞ்சிடும், இந்த கனவினுடைய பிரச்சனையிலிருந்து நம்மளை பாதுகாப்பதற்கு மிகப்பெரிய பலனாக அது அமைஞ்சிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சகலவிதமான நன்மைகளையும் அவனது பரக்கத்துகளையும் நிம்மதியையும் நமக்கு தந்தருள் புரிவானாக. சகலவிதமான தீமைகளை விட்டும் துன்பம் துயரங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் நமது SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தங்களுக்கு பயனளிக்கும் நம்ம நினைக்கிற கனவினுடைய விளக்கத்தையும் அல்லது வசீஃபாக்களையும் இன்ஷால்லா நான் ஐ பட்டன்லையும் என் கார்ட்லையும் இன்ஷால்லா ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் இன்ஷால்லா நான் பின் செய்கிறேன். தாங்க பார்த்து கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.